மருதநாயகம் 260 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு நபர் இன்னைக்கும் பலர் தெரிஞ்சிக்க ஆர்வமா இருக்கிறது வியப்பான ஒரு விஷயம்தான். ஒரு மாவீரனா, திறமசாலியா, மர்மமான மற்றும் சர்ச்சைக்குரிய ஒரு மனிதராகவும் வெவ்வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கப்படுறாரு. 18ஆம் நூற்றாண்டோட முற்பகுதியில் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து தன்னோட திறமையினால படிப்படியாக வளர்ந்து கிழக்கிந்திய கம்பெனியுடைய முக்கியமான இராணுவ பதவிக்கு ஒருத்தர் வரணும்னா அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. அதோட இல்லைங்க, பிற்காலத்தில் நெல்லூர் சுபேதாரா வளர்ந்தது, பின்னர் இதே ஆங்கிலேயர்களை எதிர்த்தும் நின்னதுன்னு இவர் வாழ்க்கையில சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இல்லை. வாங்க இந்த மர்ம நாயகனை பத்தி இன்னைக்கு முழுமையா பார்க்கலாம். மருதநாயகங்கிற பேரு பிரபலமா இருக்க முக்கியமான காரணம் நடிகர் கமலஹாசன் தாங்க. மருதநாயகம் படம் வெளிவராதான்னு காத்துட்ருக்கிற கோடிக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருத்தன் தாங்க. ஆனால் இப்படி ஒரு நபர் வரலாற்றில் வாழ்ந்ததை வெளியுலகத்துக்கு கொண்டு வந்தவரை பற்றி பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. காலத்தால் மறக்கப்பட்ட இந்த நாயகனை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு யூசுப் கான் த ரிபல் கமாண்டன்கிற புத்தகத்தை எழுதின ஆங்கிலேயர் சாம்வேல் சார்ல்ஸ் ஹில்ல கண்டிப்பாக மறக்கக்கூடாதுங்க. வெள்ளைக்காரரான சார்ல்ஸ் ஹில்லுக்கு யூசுப் கான் மேலே ஏன் ஆர்வம் வந்துச்சு? இந்தியாவுக்கு வந்த சாம்வேல் ஜான் ஹில்லுங்கிற ஒரு ஆங்கிலேய மிஷனரிக்கு பிறந்தவர் தான் இந்த சார்ல்ஸ் ஹில். அவர் 1857 மேற்கு வங்கத்தில் பெர்ஹாம்பூரில் பிறந்தார். இந்தியாவிலேயே வளர்ந்த அவர் மேற்படிப்பை லண்டனில் முடிச்சிட்டு திரும்பி வங்கதேசத்துக்கே வந்து பேராசிரியராக பணிபுரிஞ்சார். வரலாற்றில் ஆர்வம் கொண்ட அவர் ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர் ராபர்ட் ஒருமே அவர்களுடைய படைப்புகளை படிச்சிருக்காரு. அதில் பல குறிப்புகளில் யூசுப் கானை பற்றி பாராட்டி பிரமிப்பாக ஒருமே எழுதியிருந்தார். இதனால யூசுப் கான் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் சார்ல்ஸ் ஹில்லுக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ யூசுப் கான் இறந்து 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் கூட அவரை நினைவு கூறி ஜெனரல் சர் ஜான் மெல்கம் சொன்னதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாரு. அதாவது இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் படையில் இருந்த இந்திய வீரர்களில் யூசுப் கான் தான் மிகவும் துணிச்சலான மற்றும் திறமைசாலின்னு அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லைங்க, யூசுப் கானுங்கிற இந்த நாயகனோட பேரு வரலாற்று ஆசிரியர் ஒருமையோட பக்கங்களில் ஜெனரல் லாரன்ஸ் மற்றும் கிளைவை பற்றி எத்தனை முறை வந்திருக்கோ அத்தனை முறை யூசுப் கானை பற்றியும் குறிப்பிட்டிருக்காருன்னு மெல்கம் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட மாவீரர் தான் யூசுப் கான்.
சர் ஜான் மெல்கம் சாதாரண ஆள் இல்லைங்க. இங்கிலாந்து மேஜர் ஜெனரல்களில் தலை சிறந்த ஒருவர். அவருக்கு இன்னைக்கும் இங்கிலாந்தில் பல இடங்கள்ல சிலைகள் மற்றும் ஸ்காட்லாண்டில் அவருக்கு நினைவு தூண் கூட வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மேஜர் ஜெனரல் யூசுப் கானை பாராட்டினது சார்ல்ஸ் ஹில்லுக்கு இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு இன்னுமே ஆர்வத்தை தூண்டுச்சு. யூசுப் கானை பற்றி முழுமையாக ஆராய்ச்சியில் ஈடுபட்ட சார்ல்ஸ் ஹில் அவரோட மொத்த வாழ்க்கை வரலாறையும் படைக்கணும்னு தகவல்களை தேட ஆரம்பித்தார். ஆங்கிலேய மெட்ராஸ் அரசாங்க ஆவணங்கள், ராபர்ட் ஒருமே அவருடைய சேகரிப்பில் இருந்த இந்திய ஆங்கிலேய அரசாங்கத்தோட அலுவலக கடிதங்கள் மற்றும் பிரெஞ்சு டச்சு அரசாங்க கோப்புகள்னு ஏராளமான ஆதாரங்களை திரட்டினார். இவ்வளவு ஏங்க, யூசுப் கானை பற்றி பல நாட்டுப்புற பாடல்கள் கூட பரவலாக இருந்துச்சுன்னு அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அவரது வீர தீர செயல்கள், அவரது பிறப்பு, வளர்ப்பு, இஸ்லாத்துக்கு மாறினது, ஆங்கிலேயத்துக்கு எதிரான போர்கள் மற்றும் மதுரை சுல்தானா பிரகடனம் செஞ்சதுன்னு பல சம்பவங்களை பற்றி நாட்டுப்புற பாடல்கள் இருந்திருக்குங்க. இப்படி பல தரவுகளையும் திரட்டி ஆராய்ச்சி செஞ்சு சார்ல்ஸ் ஹில் தன்னோட மொத்த படைப்பையும் தொகுத்து 1914ஆம் ஆண்டு யூசுப் கான் த ரிபல் கமாண்டன்கிற புத்தகத்தை வெளியிட்டார். சார்ல்ஸ் ஹில்லோட இந்த படைப்புனால தான் இந்த மாவீரனுடைய வரலாறு உலகமெங்கும் போய் சேர்ந்துச்சு. காலனித்துவ வரலாற்றில் தூசி படிஞ்ச பக்கங்களில் எளிய குடும்பத்தில் இருந்து வந்து போர்க்கலைகளில் தேர்ச்சி பெற்று மன்னர்களையும் பேரரசுகளையும் சவால் செஞ்சு சுதந்திர கனவு காண துணிஞ்ச ஒரு எளிய மனிதனோட சொல்லப்படாத கதை தாங்க இது. ராமநாதபுரத்துக்கு அருகே இருக்கிற பனையூர் கிராமத்தில் 1725ஆம் ஆண்டு பிறந்த மருதநாயகம் பிள்ளை ஒரு சாதாரண தமிழ் குடும்பத்திலிருந்து வந்தவர். தொடர்ச்சியான போர், பஞ்சம் மற்றும் அரசியல் குழப்பம் நிறைந்த காலத்தில் வளர்ந்த இளம் மருதநாயகம் உள்ளூர் சாம்ராஜ்யங்களுடைய வீழ்ச்சியையும் பிரெஞ்சு மற்றும் பிரிட்டிஷ் போன்ற வெளிநாட்டு சக்திகளுடைய வருகையையும் நேரடியாக பார்த்தவர். இந்த உலகம் வலியவர்களுக்கானதுங்கிறத சின்ன வயசுலேயே ஆழமாக புரிஞ்சுக்கிட்டாரு. வாழ்க்கையை தேடி தன்னோட சொந்த மண்ணை விட்டு வெளியேறி அப்போது பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருந்த பாண்டிச்சேரிக்கு போனார். ஒரு பரந்த துறைமுக நகரமான பாண்டிச்சேரியில் வாழும்போது அவர் இஸ்லாத்திற்கு மாறினார். யூசுப் கானுங்கிற பெயர் பெற்றார். இதுக்கு காரணம் சமூக முன்னேற்றத்துக்காகனும் அல்லது இராணுவத்தின் மேலே இருந்த ஈர்ப்பு காரணமாகனும் இருவேறு கருத்துக்களை சொல்கிறாங்க. ஒரு இளைஞனாக வளர்ந்திருந்த யூசுப் கான் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியோடைய இராணுவத்தில் சேர்ந்தார்.
அங்கே அவர் ஐரோப்பிய இராணுவ தந்திரங்கள், துப்பாக்கிகள் பயன்பாடு, கோட்டைகள் முற்றுகை மற்றும் போர்க்கால உத்திகளை கற்றுக்கிட்டாரு. தன்னோட திறமை காரணமாக மட்டும் இல்லாமல் கூர்மையான உளவுத்துறை மற்றும் அரசியல் புத்திசாலித்தனம் காரணமாகவும் விரைவாக பதவிகளில் உயர்ந்தார். பிரெஞ்சு படையில் ஒரு சிப்பாயும் ஆனார். படிப்படியாக முன்னேறி French general Joseph Francis Dupleix கிட்ட நேரடியாக பணியாற்ற வாய்ப்பும் கிடச்சிச்சு. இந்த சமயத்தில் அவர்கிட்ட இராணுவம் மற்றும் நிர்வாக திறன்களை கற்றுக்கிட்டார். யூசுப் கான் பிரெஞ்சு படையில் சேர்ந்த காலகட்டத்தில் இருந்த அரசியல் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். 18ஆம் நூற்றாண்டோட முற்பகுதியில் தென்னிந்தியா முழுவதும் கொந்தளிப்பான நிலையில் இருந்துச்சு. நிலைமை நிலையற்றதாக இருந்தது. முகலாயர்களுடைய வீழ்ச்சி, ஐரோப்பிய வர்த்தக நிறுவனங்களுடைய லட்சியங்கள், ஆற்காடு நவாப் அரச குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மற்றும் உள்ளூர் சாம்ராஜ்யங்களிடையே இருந்த போட்டிகள் போன்ற பல காரணங்களால் ஒரு அதிகார வெற்றிடம் உருவாச்சு. இதை பிரெஞ்சு மற்றும் பிரிட்டிஷ்காரர்கள் இராணுவம் மற்றும் ராஜதந்திர சூழ்ச்சிகள் மூலமாக கைப்பற்ற கடுமையாக போட்டி போட்டாங்க. அந்த காலகட்டத்தில் தென்னிந்தியா தான் அரசியல் மற்றும் அதிகார போட்டி களமாக இருந்தது. குறிப்பாக கர்நாடிக் ரீஜன்னு ஆங்கிலத்தில் அழைக்கப்படுற பகுதி, அதாவது தமிழ்நாடு, தெற்கு கர்நாடகா மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசத்தோட சில பகுதிகளை உள்ளடக்கியது. இந்த பகுதி தான் போட்டிக்கான களமாகவே இருந்தது. இதில் பெரும்பாலான பகுதி ஆற்காடு நவாப் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அன்றைய சூழ்நிலையில் பிரெஞ்சுக்காரர்கள் தான் இந்த போட்டியில் முன்னோக்கி வெற்றிகரமாக இருந்தாங்க. இளம் சிப்பாயா இருந்த யூசுப் கானுக்கு இது பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துச்சு. இந்த சமயத்தில் பிரெஞ்சு மொழியையும் யூசுப் கான் கற்றுக்கிட்டாரு. பல மொழிகள் உலா வந்த அந்த காலத்தில் துபாஷிகள்னு அழைக்கப்படுற மொழிபெயர்ப்பாளர்களை ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் பணியில் அமர்த்தியிருந்தாங்க. பிற்காலத்தில் ஆங்கிலம் மற்றும் மெர்சியாங்கிற டச்சு பொண்ணை கல்யாணம் செஞ்சதுனால டச்சு மொழியையும் பேச கற்றுக்கிட்டாரு. 1746இல் 20 வயது இளைஞனாக இருந்த யூசுப் கானுக்கு பிரெஞ்சு படையில் சேர்ந்த கொஞ்ச நாள்லையே ஃபர்ஸ்ட் கர்நாடிக் வார்னு அழைக்கப்படுற முதலாம் கர்நாடக போர் வந்துச்சு. இந்த போர் அவருக்கு பல அனுபவத்தை கற்றுக் கொடுத்துச்சு. ஐரோப்பாவில் இருக்கிற ஆஸ்திரிய அரியணை போட்டியில் தொடங்கின இந்த போர் ஐரோப்பிய நாடுகளிடையே பெரும் போராக நீடிச்சிச்சு. எங்கேயோ நடந்த இந்த சண்டையோட தொடர்ச்சியா பிரித்தானிய மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள் தென்னிந்தியாவில் தமிழகத்திலையும் அடிச்சுக்கிட்டாங்க. பிரெஞ்சு ஜெனரல் டூப்ளெக்ஸ் தலைமையில் பிரெஞ்சு படைகள் மெட்ராஸை ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து கைப்பற்றுச்சு.
விவரத்தை அறிஞ்ச ஆற்காடு நவாப் அன்வருதீன் 10,000 படை வீரர்களை திரட்டி மெட்ராஸ் அடையாறு கிட்ட பிரெஞ்சு படையை வழிமறிச்சு சண்டையில ஈடுபட்டாங்க. இதை பேட்டில் ஆஃப் அடையார்னு குறிப்பிடுவாங்க. டியூப்ளெக்ஸ் தலைமையிலான பிரெஞ்சு படை அபாரமாக செயல்பட்டு இந்த போர்லையும் வெற்றி பெற்றாங்க. இதை தொடர்ந்து பிரெஞ்சு படைக்கு அடுத்த குறி கடலூர்ல இருந்த சென்ட் டேவிட் கோட்டை மேலே திரும்புச்சு. இந்த பிரெஞ்சு படையில ரொம்பவும் துடிப்பாகவும் வீரத்தோடவும் செயல்பட்ட யூசுப் கான் ஜெனரல் டூப்ளெக்ஸோட அபிமானத்தை பெற்றார். இப்படி எல்லாமே பிரெஞ்சு படைக்கு சிறப்பாக போய்கிட்டு இருந்த நேரம் வரலாற்றுல பிரெஞ்சுக்காரர்கள் மிகப்பெரிய பிழையை செஞ்சாங்க. 1748 பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு அரசுகள் ட்ரீட்டி ஆஃப் ஆக்சிலா செப்பல் ஒப்பந்தம் மூலமா ஆஸ்திரிய வாரிசு போரை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. அதன்படி போரை நிறுத்தினதோட வட அமெரிக்காவில் லூயிஸ்பர்கை பிரிட்டனிடமிருந்து வாங்கிக்கிட்டு அதுக்கு பதிலாக தாங்கள் கைப்பற்றி வச்சிருந்த மெட்ராஸை திரும்பவும் பிரிட்டிஷிடமே ஒப்படைச்சாங்க. இதனால பிற்காலத்தில் அவர்கள் இந்தியாவில் காலனித்துவ போட்டியில வெற்றி பெற மற்றும் தங்களுக்கு கிடைச்ச அதிகார வாய்ப்பையும் இழந்துட்டாங்க. இந்த சம்பவம் யூசுப் கானுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. மேலும் அதிகாரம் மற்றும் அரசியல் சாதுரியம் எவ்வளவு முக்கியங்கிற ஒரு பாடத்தையும் கற்றுக் கொடுத்துச்சு. இந்த சம்பவம் நடந்து 3 ஆண்டுகளுக்குள்ளேயே செகண்ட் கர்நாடிக் வார் வந்துருச்சு. ஆற்காடு நவாப் மற்றும் ஹைதராபாத்தில் வந்த வாரிசு போட்டிகளே இதுக்கு காரணம். 1749 பிரெஞ்சுக்காரர்கள் ஆதரவோட சந்தா சாஹிப்பும் ஆங்கிலேயர்கள் ஆதரவோட அன்றைய ஆற்காடு நவாப் அன்வருதீனும் ஆம்பூர் போரில் மோதிக்கிட்டாங்க. இந்த போரில் சந்தா சாஹிப்புக்கு ஆதரவாக யூசுப் கானோட பங்கு ரொம்பவே முக்கியமானது. இந்த போரில் அன்வருதீன் கொல்லப்பட்டு யூசுப் கான் மற்றும் பிரெஞ்சு ஆதரவோட சந்தா சாஹிப் வெற்றி பெற்று ஆற்காடு நவாப் அரியணையை ஏறினார். அன்வருதீன் கொல்லப்படவே அவருடைய மகன் முகமது அலி திருச்சிக்கு தப்பிச்சு போயிட்டாரு. இது ஆங்கிலேயர்களுக்கு பெரும் பின்னடைவா போச்சு. இந்த போர் மூலமா யூசுப் கானுக்கு சந்தா சாஹிப் அறிமுகம் கிடைச்சது. அது மட்டும் இல்லைங்க, எதிர்த்தரப்புல இருந்த ஆங்கிலேயர் தளபதிகளான ரொம்பவும் திறமை வாய்ந்த லாரன்ஸ் மற்றும் ராபர்ட் கிளைவும் குறிப்பிட்டு யூசுப் கானை கவனிக்கும்படியா அவருடைய செயல்பாடுகள் இருந்துச்சு. ஆற்காடு நவாபா பட்டம் சூடிக்கிட்ட சந்தா சாஹிப் முகமது அலியை கொல்ற வரைக்கும் இந்த வெற்றி நிரந்தரம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. பெரும் படையோட முகமது அலி பதுங்கி இருந்த திருச்சி கோட்டையை முற்றுகையிட்டாரு.
இப்படி பிரெஞ்சு மற்றும் சந்தா சாஹிப் கூட்டுப்படையோட கை ஓங்கி இருந்த சமயம் யாரும் எதிர்பாராத விதமாக மெட்ராஸ்ல இருந்து ராபர்ட் கிளைவ் தலைமையில் 200 ஆங்கிலேயர்கள் மற்றும் 300 இந்திய சிப்பாய்கள் கொண்ட சின்ன படையை வச்சு ஆற்காடு நவாபை தாக்குனார். எதிர்பாராத இந்த தாக்குதல் ஆற்காடுக்கு பேரதிர்ச்சியை தந்தது. ஒரு பெரிய படையை திரட்டிட்டு வந்த மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தி ஆற்காடு கோட்டையில் இருந்த சந்தா சாஹிப் படைகளை செதறி ஓட செஞ்சார். இப்படி ஒரு தோட்டா கூட செலவு செய்யாமல் ஆற்காடு கோட்டையை ராபர்ட் கிளைவ் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டார். இதனால சந்தா சாஹிப் திருச்சியில இருந்து 4000 படை வீரர்கள் மற்றும் சிறந்த பிரெஞ்சு படை வீரர்களையும் தலைநகரை மீட்க ஆற்காடுக்கு தன் மகனோட தலைமையில் படைகளை அனுப்புனார். ஆனால் சின்ன படையை வச்சுக்கிட்டு கிளைவ் தலைமையிலான ஆங்கிலேய படைகள் கோட்டையை தற்காத்துக்கிட்டு இருந்தாங்க. மராட்டிய படைகள் கிட்ட உதவியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. 1 இல்லை 2 இல்லைங்க, 15 நாளைக்கு இப்படி சின்ன படையை வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருந்தாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கடைசியாக மராட்டிய படைகள் வந்து ஆங்கிலேயர்களோட சேர்ந்து சந்தா சாஹிப் மற்றும் பிரெஞ்சு கூட்டுப்படையை தோற்கடிச்சாங்க. பின்னர் மராட்டிய படைகள் சந்தா சாஹிப்பை கைது செஞ்சு தூக்குலையும் போட்டாங்க. இந்த போரில் பிரெஞ்சு படைகள் தோல்வி அடைஞ்சாலும் இதில் சிறப்பாக செயல்பட்ட வீரரான யூசுப் கானை ராபர்ட் கிளைவ் ஆங்கிலேய படையில் இணைய சொல்லி கேட்டுக்கிட்டார். சிப்பாயா இருந்த யூசுப் கானை ஆங்கிலேய படையில் ஒரு கமாண்டரை ஆக்குனாங்க. யூசுப் கானோட இந்த அணிமாற்றம் ஒரு துரோக செயல் இல்லைங்க. தொலைநோக்கு பார்வை, அதிகாரம் எங்கு மாறுதுன்னு துல்லியமாக கணிச்சு வெறும் சிப்பாயா இருந்து கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு கமாண்டராக உயர்ந்தார். 2 கர்நாடக போர்லையும் ஐரோப்பிய சக்திகள் எப்படி காய்களை நகர்த்துறாங்க, பிரெஞ்சு படைகள் வலிமையாக இருந்தாலும் ஜெனரல் டியூப்ளெக்ஸ்னால தன்னிச்சையான முடிவுகளை எடுக்க முடியாத நிலைமை, அனுமதிக்காக பிரெஞ்சு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய கட்டாயம், மாறா ஆங்கிலேய ஜெனரல் ராபர்ட் கிளைவ் சுயமாக எந்த ஒரு அனுமதிக்கும் காத்திருக்காம துரிதமாக முடிவெடுத்தார் போன்ற எல்லா காரணங்களையும் யூசுப் கான் புரிஞ்சு வச்சிருந்தார். எல்லாத்துக்கும் மேலே ஐரோப்பிய சக்திகள் உள்ளூர் மன்னர்களை எப்படி அரசியல் சூழ்ச்சியில் கையாளுதுங்கிறத நல்லாவே உணர்ந்திருந்தார். சிறந்த செயல்பாடுகள் மூலமாக ராபர்ட் கிளைவோட அபிமானத்தை பெற்ற யூசுப் கானை 1753ஆம் ஆண்டு நெல்லூர் சுபேதாரா நியமனம் செஞ்சாங்க. இதன் மூலமாக இராணுவத்தோட சேர்ந்து வரி வசூல் செய்கிற நிர்வாக பொறுப்பையும் ஏற்றிருந்தார். இதுலையும் ரொம்ப சிறப்பாக திறன்பட செயல்பட்டார் யூசுப் கான்.
இந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்னரே மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகள் நாயக்கர்களிடமிருந்து ஆற்காடு கட்டுப்பாட்டுக்கு வந்தாலும் அங்கே இருந்த பாளையக்காரர்களை சமாளித்து வரி வசூல் செய்ய முடியாத நிலையே இருந்து வந்துச்சு. இதை சிறப்பாக முடிக்கக்கூடிய திறமை யூசுப் கானுக்கு தான் இருக்குன்னு முடிவு பண்ண ஆங்கிலேய அரசு 1756ஆம் ஆண்டு மதுரையோட கவர்னராக யூசுப் கானை நியமிச்சுது. யூசுப் கான் உதவியோட தான் ஆங்கிலேயர்கள் வீரன் அழகுமுத்துக்கோன், பூலித்தேவன் போன்ற நிறைய பாளையக்காரர்களை வீழ்த்த முடிஞ்சுது. வரலாற்றில் யூசுப் கான் செஞ்ச மிகப்பெரிய பிழை இதுன்னு பல அறிஞர்கள் சொல்றது வழக்கம். இது இன்றளவுக்கும் அவருக்கு ஒரு கரும்புள்ளியாவே பார்க்கப்படுது. யூசுப் கான் மதுரை கவர்னர் ஆன பிறகு தொடர்ச்சியா வரி வசூல் சரியா நடந்தது. அந்த சமயத்தில் யூசுப் கான் பெயர் பொறிக்கப்பட்ட நாணயங்களும் மதுரை மற்றும் நெல்லை பகுதிகளில் புழக்கத்தில் இருந்துச்சு. யூசுப் கானுக்கு கான் சாஹிப்னு ஒரு பேரும் இருந்துச்சுங்க. பெரும்பாலும் நாணயங்களில் இந்த பெயரே பொறிக்கப்பட்டிருக்கு. ஒரு புறம் சிங்கமும் மறுபுறம் மதுரை கான் சாஹிப்னு பொறிக்கப்பட்ட காசு ஒன்று இருக்குங்க. என்னுடைய சேகரிப்புலையும் யூசுப் கானுடைய நாணயங்கள் சில இருக்கு. பூ அல்லது மீன் பொறிக்கப்பட்டு மறுபுறம் கானுன்னு பெயர் பொறிக்கப்பட்ட காசுகள், யூசுப் நவாபை குறிக்கிற மாதிரி யூசுநபான்னு சில காசுகள்லையும், ஆற்காடு சுபேதாரை குறிக்கிற மாதிரி அசுனபான்னு சில காசுகள்லையும் பொறிக்கப்பட்டிருக்கு. இதில் கூடுதல் சிறப்பு என்னன்னா, நாயக்க மன்னர்கள் வெளியிட்ட காசுகளில் பெரும்பாலும் இந்து மத கடவுள்கள் உருவத்தையே அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வழக்கத்தை மாற்ற வேணாம்னு மக்களோட நம்பிக்கையை மதிக்கிற மாதிரியும் யூசுப் கானும் அதையே தொடர்ந்தார். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு காசுல குமரன் துணைன்னு பொறிக்கப்பட்டிருக்கு. யூசுப் கான் மட்டும் இல்லைங்க, ஆற்காடு நவாபுகளும் இதே பாணியை பின்பற்றியிருக்காங்க. இது அந்த காலகட்டத்தில் நிலவுன மத நல்லிணக்கத்தையே காட்டுது. இப்போ நீங்கள் பார்த்த காசுகள் எல்லாமே என்னோட சேகரிப்பில் இருக்கிற காசுகள் தாங்க. இவை எல்லாமே செப்பில் செஞ்ச காசுகள். 2லிருந்து 3 கிராம் எடை கொண்டதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மூன்றாம் கர்நாடிக் வார் வந்தது. வழக்கம் போல ஆங்கிலேயர்கள் மற்றும் பிரெஞ்சு படைகளிடையே பெரிய போர் மூண்டது. இந்த முறை பெரும்பாலும் சென்னையை மையமாக வச்சு வட தமிழகத்திலையும் வடக்கே மேற்கு வங்காளத்திலையும் தான் இந்த போர் தீவிரமாக நடந்தது. இந்த சமயத்தில் ராஜ்யத்தோட தென்பகுதிகளில் எந்த கிளர்ச்சியும் சர்ச்சையும் இல்லாமல் பார்த்துக்கிற வேண்டிய முக்கியமான பொறுப்பை யூசுப் கான் சிறப்பாக செஞ்சார். அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் மக்கள்கிட்ட ஒரு நல்ல பெயர் எடுக்கவும் பயன்படுத்திக்கிட்டார்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட நிலங்களை மீட்டது, கோயில் புனரமைப்பு, கோட்டை சீரமைப்பு, குளங்கள் மற்றும் பாசன கால்வாய்கள் வெட்டுனதுன்னு நிறைய நல்ல காரியங்களை செஞ்சார். இதன் மூலமா மருதநாயகம் யூசுப்கானுடைய பேரு மக்களிடம் ரொம்பவே பிரபலமாச்சு. இப்படி மக்கள்கிட்ட யூசுப்கான் செல்வாக்கு உயர்ந்துகிட்டே வந்தது ஆற்காடு நவாபுக்கு கொஞ்சமும் பிடிக்கல. ரொம்ப பொறாமப்பட்டாருன்னே சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேல யூசுப்கான் நேரடியாக ஆங்கிலேயர்கள்கிட்ட வரி செலுத்தினது நவாபுக்கு எரிச்சலை கொடுத்துச்சு. இவரை விட்டா நமக்கே ஆபத்தா போயிரும்னு நினைச்சாரு. அதனால சுபேதாரா இருந்த யூசுப்கான் தங்கள்கிட்ட தான் வரி செலுத்தணும்னு, நேரடியாக ஆங்கிலேயர்கள்கிட்ட செலுத்தக்கூடாதுன்னு அவங்க கிட்டேயே அவர் சொன்னார். ஆங்கிலேயர்களும் நவாப் சொன்னதை தட்ட முடியாம யூசுப்கானை நவாப் கிட்டேயே வரி செலுத்த சொல்லி சொன்னாங்க. இதை எதிர்பார்க்காத யூசுப்கான் யாருக்கும் வரி செலுத்த முடியாதுன்னும் தான் தான் மதுரையுடைய சுல்தான்னும் பிரகடனம் செஞ்சாரு. இது ஆங்கிலேயர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த சமயத்தில் மூன்றாம் கர்நாடிக் போரில் ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்று பிரெஞ்சுக்கு இந்தியா மேலே இருந்த கனவுக்கு முடிவுரை எழுதிடுச்சு. இதற்கு பிறகு ஆங்கிலேயர்களோட கவனம் மதுரை மேலே திரும்பிச்சு. 1673 ஆங்கிலேய படைகளை மதுரைக்கு அனுப்புனாங்க. இதை எதிர்பார்த்து 27,000 படை வீரர்களை திரட்டி தயாராக இருந்தார் யூசுப்கான். இந்த போர்ல மதுரை படைகள் ஆங்கிலேயர்களை வீழ்த்தி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது. இந்த தோல்விக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் திட்டம் தீட்டி ஆற்காடு நவாப், தஞ்சை மராட்டியர்கள், திருவாங்கூர் சமஸ்தானம், ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை சமஸ்தானங்களை ஒன்று சேர்த்து மதுரையை முற்றுகையிட்டாங்க. கடுமையான போர் நடந்தது. இந்த போர் 22 நாட்களுக்கு நீண்ட போரா தொடர்ந்தது. எளிதா வெற்றி பெறலான்னு நினைச்ச ஆங்கிலேயர்களுக்கு இது பேரதிர்ச்சியா இருந்தது. இதை தொடர்ந்து மதுரைக்குள்ள உணவு மற்றும் குடிநீரை போக விடாம ஆங்கிலேயர்கள் தடுத்தாங்க. இதன் மூலமா எளிதா யூசுப்கானை சரணடைய வைக்கலாம்னு நினைச்ச ஆங்கிலேயர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சிச்சு. தொடர்ச்சியா உணவு மற்றும் குடிநீர் பற்றாக்குறைனால படை வீரர்கள் அவதிப்படவே யூசுப்கானோட நண்பனான பிரெஞ்சுக்காரரான மார்சன்ட் பேசாம சரணடைஞ்சிடலாம்னு யூசுப்கான் கிட்ட சொன்னார். கடும் கோபமான யூசுப்கான் சரணடைகிறதுங்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு கூட வந்துருச்சு. காலம் எப்பவுமே வீரத்தால வீழ்த்த முடியாதவங்களை துரோகத்தால தான் வீழ்த்தும். அதுக்கு யூசுப்கான் ஒன்றும் விதிவிலக்கு இல்லையே.
உள்ளே இருந்த குதிரை போன்ற பிற உணவுகளை வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருந்த வீரர்கள் பின்வாங்காம தொடர்ந்து போர் புரிஞ்சாங்க. குழப்பத்தினால என்ன பண்றதுன்னு ஆங்கிலேயர்கள் யோசிச்சப்போ சிவகங்கை தளபதி சூழ்ச்சினால மட்டும்தான் யூசுப் கானை வீழ்த்த முடியும்னு சொன்னாரு. இதை தொடர்ந்து யூசுப் கானோட நண்பன் கேப்டன் மார்ச்சன், திவான் சீனிவாசராவ் மற்றும் மருத்துவர் பாபா சாஹிப் ஆகிய மூவருக்கும் லஞ்சம் கொடுத்து சூழ்ச்சிக்கான திட்டத்தை வகுத்தாங்க. அதன்படி அக்டோபர் 14ஆம் தேதி 1764 அதிகாலையில் யூசுப் கான் தொழுகையில் இருந்தபோது ஆயுதங்கள் எதுவும் அவர்கிட்ட இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மூவரும் அவரோட தலப்பாகையை வச்சு அவரோட கைகள், கால்கள் மற்றும் கண்களையும் கட்டி போட்டு அவரை ஆங்கிலேயர்கள் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. மறுநாள் காலையில் அக்டோபர் 15ஆம் தேதி மதுரை சம்பட்டிபுரம் பகுதியில் யூசுப் கானை தூக்கில் போட்டாங்க. 2 முறை தூக்கில் போட்டபோது கிளை முறிஞ்சு அவர் தப்பிச்சிட்டதாகவும் மூன்றாவது முறை தான் அவர் தூக்கிலிட்டு கொல்லப்பட்டதாகவும் கதைகள் பரப்பப்படுது. ஆனால் இவற்றுக்கு எந்த சான்றும் இல்லைங்க. நவாபுக்கு யூசுப் கான் மேலே இருந்த வன்மம் காரணமாகவும் பிற்காலத்தில் கிளர்ச்சியாளர்களுக்கு இவர் ஒரு புரட்சி சின்னமாக மாறிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் யூசுப் கானோட உடல் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு தலையை திருச்சிக்கும், கைகளை பாளையங்கோட்டைக்கும், கால்களை பெரியகுளம் மற்றும் தஞ்சாவூருக்கு அனுப்பி காட்சிப்படுத்தி புதைச்சிருக்காங்க. அவரோட உடலை மட்டும் அவர் தூக்கிலிடப்பட்ட மதுரை சம்பட்டிபுரத்திலேயே புதைச்சிருக்காங்க. பிற்காலத்தில் இந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டது. சர் சார்ல்ஸ் ஹில் எழுதின புத்தகத்தில் 110 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பள்ளிவாசல் புகைப்படத்தை எடுத்து அவர் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த தர்கா இன்னைக்கும் இருக்குங்க. மதுரை சம்பட்டிபுரம் ரோட்டில் மிட்லேண்ட் தேட்டருக்கு பக்கத்தில் முகமது யூசுப் கான் சாஹிப் மருதநாயகம் தர்கான்னு போர்டோட இன்னைக்கும் இந்த வீரனோட நினைவாக இருக்குங்க. வெறும் 39 வயதுலேயே பல சாதனைகளை செஞ்சு துரோகத்தால் வீழ்ந்தார் யூசுப் கான். யூசுப் கான் இறந்த கொஞ்ச நாள்லையே அவரோட மனைவி மார்சியாவும் காலமாயிட்டதா சொல்லப்படுது. அவங்களோட இறுதி வேண்டுகோளுக்கு இணங்க அவங்களுடைய திவான் யூசுப் கானோட 2 வயது மகனை மருதநாயகம்னு பேர் வச்சு ஆழ்வார் திருநகரிக்கு கொண்டு போய் ரகசியமா வளர்த்ததா நம்பப்படுது. என்னமோ தெரியல, இந்த வீரனோட நினைவுகளை அசை போட்டுக்கிட்டே இந்த இடத்துக்கு வந்தது மனசு கொஞ்சம் பாரமாவே இருக்கு. பூலித்தேவன், வீரன் அழகுமுத்துக்கோன் போன்ற பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்களுக்காக வீழ்த்தினது, கள்ளரின மக்கள் படுகொலை, இப்படி பல காரணங்களுக்காக பல பேர் இவரை வில்லனா பார்க்குறாங்க. அதுல நியாயமும் இருக்குங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அவரை மதிப்பாய்வு செய்யாமல் அன்றைய சூழ்நிலையில் ஒரு சாதாரண சராசரி மனிதனாக பிறந்து கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி எத்தனையோ உயரத்துக்கு போன சாமானியனாக பார்க்கும்போது உண்மையிலேயே யூசுப்கான் மருதநாயகம் ஒரு தனித்துவமான ஆளுமை தாங்க. இன்றைக்கும் இவர் நினைவாக மதுரையில் கான்சாய்புரம், கான்சாமேடு போன்ற இடங்களுக்கும் தெருக்களுக்கும் அவர் பேர் இருக்குங்க. வரலாறுல ஒரு வித்தியாசமான மனிதனை பற்றி இன்னைக்கு பார்த்ததில் நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க.